அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்னைக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பதாயிரம் தேங்காய்கள் வந்து விற்பனைக்கு வரத்தான் இருந்ததுங்க. இதில் மட்டை உரித்த கசங்கள் போட்ட கருப்பு காய் பார்த்தீங்கன்னா மொட்டையாக உரிச்சதுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபது ரூபாய் இருபத்தொம்பது காசு வரைக்கும். பச்சை தேங்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. உரிச்சது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒம்பது ரூபா பதினாலு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி நாலு காசு வரைக்கும். தண்ணி ஆடாத நல்ல தண்ணி சுண்டிய தேங்காய் பார்த்தீங்கன்னா மொட்டையாக உரிச்சதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக அறுபத்தி அஞ்சு ரூபா முப்பத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேடா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே உங்கள் பகுதியில் தோட்டத்தில் வந்து தேங்காய் வாங்குறவங்க ஒரு பீஸ் தேங்காய் என்ன ரேட்டுக்கு வாங்குறான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஊர் பேரோட நன்றி.